திருவையாறு ஔவை மழலையர் தொடக்கப் பள்ளியில் அறிவியல் கண்காட்சி. தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறில் உள்ள ஔவை மழலையர் தொடக்கப் பள்ளியில் அறிவியல் கண்காட்சி பள்ளி பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் கலியபெருமாள் தலைமையில் நடைபெற்றது. இந்த கண்காட்சியில் மாணவர்கள் அறிவுத்திறனை கொண்டு கடல் நீரை குடிநீராக மாற்றும் இயந்திரமும், சூரிய ஒளி மூலம் மின்சாரம் தயாரிக்கும் முறையும் மற்றும் நிலநடுக்கம் அதிர்வை வருவதை அலாரம் மூலம் கண்டுபிடிக்கும் அலார மணியை கண்டுபிடித்துள்ளனர். மேலும் நீராவி மோட்டார் இயந்திரமும் மண், வயல், காடு போன்ற ஐந்திணைகளையும் பற்றியும், கீரை வகைகள் பற்றியும், மனிதனின் உடற்பாகங்களை பற்றியும், அப்துல் கலாம் உருவப்படம், சந்திராயன் மூன்று, சூரிய குடும்பம் என நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு தங்கள் அறிவியல் திறனை வெளிப்படுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் பள்ளி தாளாளர் கண்ணகி கலைவேந்தன், மருத்துவர் சங்கமித்ரா ஆகியோர் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி சிறப்புரையாற்றினர். இதில் தலைமை ஆசிரியர் கோகிலா, அறிவியல் ஆசிரியர் மஞ்சுளா மற்றும் பெற்றோர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். இன்னைக்கு வந்து ஔவை மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளியில அறிவியல் கண்காட்சி நடந்துச்சு. அந்த அறிவியல் கண்காட்சியில மாணவர்கள் வந்து நிறைய மாதிரிகள் செஞ்சிருந்தாங்க. அதுல நான் சொ- குறிப்பா சொல்லணும் அப்படின்னா சோலார் சிஸ்டம் செஞ்சிருந்தாங்க. ஒரு ஒரு கோள்களும் எப்படி செயல்படுது அப்படிங்கறத அது செய்முறையில செஞ்சு காட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம வாட்டர் பியூரிஃபிகேஷன், தண்ணி எப்படி சுத்தமாயி வருது, அழுக்கு தண்ணியை ஊத்தணும் அப்படின்னா அது எப்படி ஒரு ஒரு நிலைகளையும் ரொம்ப தெளிவா செஞ்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து வேக்யூம் கிளீனர் அது எப்படி செயல்படுது, எப்படி சுத்தம் பண்ணுது அப்படிங்கறதையும் செஞ்சிருந்தாங்க. வாட்டர் சைக்கிள் சுழற்சி முறையில எப்படி வருது அப்படிங்கறதையும் செஞ்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் கண்ணு தெரியாதவங்க அணிந்துக்கிற கண்ணாடி, அவங்க செயல்படும் போது அந்த கண்ணாடியை போட்டிருக்கும் போது முன்னாடி ஏதாவது ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா வந்து ஒளி எழுப்பும், அதை வச்சு அவங்க நகர்ந்து செல்ற மாதிரி நல்லா செஞ்சிருந்தாங்க. பெரிஸ்கோப் செஞ்சிருந்தாங்க. நுரையீரல் எப்படி செயல்படுது, இதயம் எப்படி செயல்படுது அதுவும் செஞ்சிருந்தாங்க. அஹ் ஒரு ஒரு ஆர்கன்ஸும் எப்படி செயல்படுது அதை செஞ்சு காட்டாங்க. ஹெல்த்தி ஃபுட் எது, அவாய்டட் ஃபுட் எது அதையும் செஞ்சு காட்டியிருந்தாங்க. பாக்குறதுக்கே ரொம்ப வந்து வியப்பா இருந்துச்சு, பிரமிப்பா இருந்துச்சு.